அதிகாலையிலேயே முதல்வருக்கு பறந்த உளவுத்துறை ரிப்போர்ட். இந்த ரிப்போர்ட் மொத்த அறிவாலயத்தையும் உலுக்கியுள்ளது. அப்படி என்ன இருக்கிறது இந்த ரிப்போர்ட்டில் என்பதை இப்போது பார்ப்போம். தமிழக அரசியல் வரலாற்றில் திமுக ஆட்சி அமைந்தால் அரசு ஊழியர்களின் மனநிலை பெரும்பாலும் மகிழ்ச்சியானதாக இருக்கும் என்பது ஒரு பொதுவான உணர்வாக இருந்துள்ளது. குறிப்பாக Karunanidhi முதல்வராக இருந்த காலங்களில் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் பெரும் நம்பிக்கையுடன் இருந்தனர். காரணம், அவர் தனது ஆட்சி காலத்தில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்காக பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்து அவர்களது வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் வகையில் பல நடவடிக்கைகளை மேற்கொண்டார் என்பது பொதுவான கருத்து. இதன் விளைவாக அரசு ஊழியர்களின் பெரும்பான்மை ஆதரவு எப்போதுமே திமுகவுக்கு கிடைத்தது. அதே நம்பிக்கையில்தான் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவைத் தேர்தலில் அரசு ஊழியர்கள் பெரும்பான்மையாக திமுகவுக்கு ஆதரவாக வாக்களித்தனர். திமுகவும் தேர்தல் அறிக்கையில் அரசு ஊழியர்களுக்காக பல்வேறு வாக்குறுதிகளை அறிவித்தது. இதன் அடிப்படையில் ஆட்சிக்கு வந்த mkstalin பெரும் எதிர்பார்ப்புகளுடன் முதல்வராக பதவியேற்றார். ஆனால் ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 4.5 ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் அரசு ஊழியர்கள் உண்மையிலேயே மகிழ்ச்சியாக உள்ளனரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. தற்போது நிலைமையை பார்த்தால் வாரந்தோறும் பல்வேறு ஊழியர் சங்கங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றன. அரசு ஊழியர்கள் மட்டுமல்லாமல் போக்குவரத்து ஊழியர்கள், சத்துணவு ஊழியர்கள், தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள், கௌரவ விரிவுரையாளர்கள், மின்வாரிய ஊழியர்கள், ரேஷன் கடை ஊழியர்கள், டாஸ்மாக் ஊழியர்கள் என பல்வேறு தரப்பினரும் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்றனர். அத்தோடு ஓய்வு பெற்றோரும் தங்களுக்கான பணப்பலன்கள் மற்றும் அகவிலைப்படி வழங்கப்படாததை எதிர்த்து போராடி வருகின்றனர். திமுக தனது தேர்தல் அறிக்கையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்துவோம் என்று வாக்குறுதி அளித்திருந்தது. இதனால் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் தொடர்ந்து அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றனர். இந்த அழுத்தத்தின் காரணமாக தமிழக அரசு 3 வகையான ஓய்வூதிய திட்டங்கள், பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம், ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகியவற்றை ஆராய ககன்தீப் சிங் பேடி தலைமையில் ஒரு குழுவை அமைத்துள்ளது. அந்த குழு வரும் செப்டம்பர் 30க்குள் தனது அறிக்கையை சமர்ப்பிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. ஆனால் ஏற்கனவே இதுபோன்ற குழுக்கள் அமைக்கப்பட்டும் எந்த தீர்வும் எடுக்கப்படாததால் இது வெறும் கண் துடைப்பு நடவடிக்கையாக மட்டுமே அரசு ஊழியர்கள் கருதுகின்றனர். முன்பு அதிமுக ஆட்சி காலத்தில் அரசு ஊழியர் சங்கங்கள் கடுமையான போராட்டங்களை முன்னெடுத்தன. அப்போது எதிர்க்கட்சியாக இருந்த திமுக அவற்றில் பங்கேற்றது. ஆனால் தற்போது ஆட்சி மாறிய நிலையில் இடையிடையே போராட்டங்கள் நடந்தாலும் வலுவான போராட்டங்கள் நடைபெறவில்லை. இதற்கு காரணமாக பல முக்கிய அரசு ஊழியர் சங்கங்கள் திமுக மற்றும் இடதுசாரிகளுடன் தொடர்புடையதால் அவர்கள் கடுமையான போராட்டங்களை நடத்த தயங்குகின்றனர் என சில சங்கத்தினர் குற்றம் சாட்டுகின்றனர்.
இந்த நிலையில் tamilnadu ஆசிரியர் கூட்டணி மாநில துணை பொதுச் செயலாளர் கோ நாகராஜன் கூறும் பொழுது, வரும் சட்டப்பேரவை தேர்தலில் மீண்டும் வாக்குறுதி அளித்தால் போதும் என்று திமுக அரசு நினைத்தால் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் அதில் ஏமாற மாட்டார்கள். எனவே இந்த ஆட்சி காலத்திலேயே பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். இல்லையெனில் அரசு ஊழியர்களின் ஆதரவை திமுக இழந்து படுதோல்வியை தழுவும் என்றார். இன்றைய நிலவரத்தில் தமிழகத்தில் சுமார் 10 லட்சம் அரசு ஊழியர்களும் 8 லட்சம் ஓய்வு பெற்றோரும் உள்ளனர். இவர்களது குடும்பத்தினரை சேர்த்து கணக்கிட்டால் சுமார் 40 முதல் 50 லட்சம் பேரின் வாக்குகள் இவர்களது கையிலேயே உள்ளது. இவர்கள் வாக்குகள் மட்டுமல்லாமல் பொதுத்தள வாக்காளர்களிடையேயும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவை. ஆகையால் அரசு ஊழியர்களின் வாக்குகள் தான் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளவும் மாற்றவும் முக்கிய பங்காற்றுகின்றன. அந்த வகையில் தற்போதைய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் மனநிலை திமுகவுக்கு சாதகமாக உள்ளதா என்பது சந்தேகமாகவே உள்ளது.